ஜானகி சந்தியா சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து வந்துட்டாப்ல, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் வந்து பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்து சம கோவத்தில் இருப்பாங்க. நம்ம தான் வந்து அவங்க கோவத்தை இன்னமும் அதிகமாக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டே வந்து வீட்டுக்கு வரலான் இருக்காங்க. அப்பான்னு பார்த்து தான் கார்த்தி வந்து இருக்காங்க போல இருக்குது. எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க. எங்கடா போன இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லும்போது, நீ அங்கே இல்லையா? இல்லை, அன்றைக்கி என்ன தெரியுமா நடந்துச்சுன்னு சொல்லி மகாலிங்கத்தோட சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயா தான் வந்து தனா போல் வந்தா, மகாலிங்கம் தான் என்ன இது மாதிரி வந்து அடிச்சாப்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா நீ ஒளிஞ்சிக்கடா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மகாலிங்கம் வருவான், நான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல புவனேஸ்வரி வந்து யோசிக்கும் போது மகாலிங்கம் வந்து வராங்க. என்ன மகாலிங்கம் இங்கே வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்னு சொல்லி பசுபதியும் அந்த இடத்துல புவனேஸ்வரியும் சம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை நீங்கள் பழி வாங்கணும், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கதிர் தான். கதிர் வந்து ரகுராம் பேச்சை கேட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறேங்கிற மாதிரி நடிக்கிறான் ரகுராம். நீங்கள் தான் வந்து அவங்க குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து புவனேஸ்வரிக்கு வந்துச்சே பாருங்க கோவம். எந்திரிச்சு நின்று கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னங்க என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ பண்ணி வச்ச காரியம் எப்பேற்பட்டதுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து கார்த்தி இங்கே வாடானோன்னே கார்த்தி வந்து கட்டு கட்டிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயோ எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானோ, எப்படி எப்படி இவனை வந்து பத்திரமா வந்து அமிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நீ வந்து உன் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு திட்டம் போட்டு வச்சிருக்கியா, இந்த பழியை வந்து மாயா மேலே போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்ட. ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? நம்மெல்லாம் வந்து ரகுராம் குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் நமக்குள்ளேயே வந்து நீ இப்படியெல்லாம் திட்டம் போட்டு எங்கள் குடும்பத்தோடு இருக்கிற பையனுக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ணணும்னு பார்த்தியான்னு சொல்லி பசுபதி வந்து வெளுவெளுன்னு வெளுக்கிறாங்க. மன்னிச்சிருங்க, எனக்கோட சந்தர்ப்பம் அது மாதிரி அப்படின்னு சொல்லும்போது வந்து இனிமேட்டு நான் உன்னை சேர்க்க முடியாது, ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இவரை விடுமா, இப்போ கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது ஒன்று சதி திட்டம் போட்டே ஆகணும். கதிரை வந்து எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்து உள்ளே வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் தனாக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சா இல்லையான்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நிச்சயம் பார்வதி பத்மாவுக்கு தான் வந்து தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு நீ மறைஞ்சியே வந்து இரு, அப்படி மறைஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து காரியத்தை வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி பெரியம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி சிறப்பாக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது கதிரை ஒரு பக்கம் வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. விசாரிக்கிறாங்க, சார் எப்படி இந்த இது வந்து பர்ஸ் வந்து அங்கே வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்பட்றா அது தெரியாமல் அங்கே வந்திருக்கோம் தம்பி, நான் கேட்குற போதே வந்து கரெக்டாக சொல்லிட்டேன்னா பிரச்சனை இருக்காதுங்கிற மாதிரி குருவரன் வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து பாட்டமாயிடுறாங்க.
பாட்டமாக இருக்கிறப்ப தான் அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு பெரியம்மா அப்படின்னு மாயா வந்து சொல்கிறாங்க. கதிரை வந்து வேணும்னே மாட்டி ஒன்றும் தான் யாரோ செஞ்ச சதி வேலை தான் இது அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து நக்கலாக சிரிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நம்ம தானே, கதிரோட பர்ஸை வந்து நம்ம தானே வந்து தூக்கி போட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா, நம்ம எல்லா உண்மையும் வந்து சொல்லிடலாமா? இல்லை பெரியம்மா, அது தப்பாயிடும். கதிரை வந்து யாரோ ஒருத்தவங்க மாட்டி தான் விட பார்த்துருக்காங்க. அப்போனா இந்த விஷயம் தெரிஞ்சது நம்ம இல்லாமல் வேறு யாராக இருக்கும், அதை தான் யோசிக்கணும். எனக்கு என்னமோ வந்து மகாலிங்கத்து மேலே தான் வந்து சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகாலிங்கத்தை கூப்பிட்டு வச்சு விசாரித்தா கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் வந்து வெளியில் வந்துடும் பெரியம்மா, நான் பார்த்துக்கிறேன் இந்த பிரச்சனையை, எனக்கு தான் ஒரு மாதிரியாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது எப்படி இருந்தாலும் வந்து கார்த்தி வந்து இருக்கிற விஷயம் வந்து மாயா வந்து கண்டுபிடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா வேறு லெவலில் பரபரப்பாக இருக்க போகுது.